இந்தியா கூட்டணியின் சார்பில் போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அன்பு சகோதரியார் உங்கள் வீட்டு பிள்ளை திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே உதயசூரிய சின்னத்திலே வாக்குகள் கேட்டு இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அனைவரும் ஆதரவு தந்து உதயசூரிய சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த களத்தில் இருக்கக்கூடிய பரப்புரை அன்பு சகோதரியார் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் மீண்டும் எனக்கு உதயசூரிய சின்னத்தில் வாக்களிக்க
கண்மணியே ராசாத்தியே கனிமொழி, கலைஞரையா பெற்றெடுத்த கதிரொளி, விடியலுக்கு குரல் கொடுக்கும் முரசொலி, கருப்பு சிவப்பு உழைக்கிய கனிமொழி, கலைஞரையா பெற்றெடுத்த கதிரொலி.
ஏங்க, பூ மூஞ்சில போட வேணாங்க, வண்டியில மட்டும் போடுங்க. எங்க எங்க பூ பூ வச்சிருக்கோங்க, வண்டியில மட்டும் போடுங்க.
நான் தேர்தலிலே நின்ற போது எதிர்கட்சிகள் என் மேல வைத்த விமர்சனம், இவங்க சென்னையில இருந்து வராங்க, ஜெயிச்சுட்டு சென்னைக்கு திருப்பி போயிருவாங்க, இங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. கொடிகளை வைத்திருக்கக்கூடிய சகோதரர்கள் தயவு செய்து அந்த கொடியை கொஞ்சம் இறக்குனா நல்லா இருக்கும். நன்றி, நன்றி. அதனால திருப்பி வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களை சந்திப்பதற்கு நான் பல முறை இந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். உங்களை எல்லாம் சந்தித்து உங்கள் கோரிக்கைகளை கேட்டு அவற்றையெல்லாம் என்னால் முடிந்த அளவுக்கு நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை செய்திருக்கிறேன். இன்று தூத்துக்குடி என்னுடைய இரண்டாவது தாய் வீடு என்று சொல்லக்கூடிய வகையிலே உங்கள் அன்பை பெற்றவளாக இருக்கிறேன் என்பதை நான் இங்கே பெருமையோடு பதிவு செய்கிறேன். கொரோனா காலத்திலும் தூத்துக்குடியிலேயே தங்கி உங்களோடு நான் பணியாற்றி இருக்கிறேன். அதே போல இந்த தூத்துக்குடி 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 மாவட்டத்திலே மைக்கா கேக்குதா? அதே போல மழை வெள்ள பாதிப்பு வந்த போதும் உங்களோடு நின்று உங்களோடு பணியாற்றி இருக்கிறேன் என்பதையும் நான் பெருமையோடு நினைத்து பார்க்கிறேன். சொல்ல வேணாமா? தெரியுமா? சரி, நன்றி. அதே போல தாமிரபரணி வடகால் பாசனத்தின் கடைசி குளம் கோரம்பள்ளம், அதை தூர்வாருவதற்கு பனிரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தூர்வாரப்பட்டிருக்கிறது என்பதை நகாய் சாலையில பாலம் வேண்டும் என்று கேட்டிருந்தீர்கள். பிஜேபி கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு வாங்குறது பெரிய கஷ்டம், இருந்தாலும் முயற்சி செய்து அமைச்சரிடம் இருந்து அந்த நகாய்க்கு சாலையில பாலம் கட்டுவதற்கான அந்த அனுமதியை வாங்கி இருக்கிறேன். நிச்சயமா விரைவில் அந்த பாலம் கட்டக்கூடிய பணிகள் தொடங்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய பாராளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில கோரம்பள்ளம் ஊராட்சியில முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புல குடிநீர் வசதிக்காக கிணறு அமைத்து மற்றும் பைப்லைன் போட்டு அந்த பணிகள் தேர்தல் முடிஞ்ச உடனே விரைவில் தொடங்கப்படும். அதுக்கு முப்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது எல்லாத்தையும் விட முக்கியமா இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் வந்து இங்கே கிடைக்கக்கூடிய பதநீரை ஒரு கடை வச்சு அந்த பதநீரை விற்பனை செய்து அதுல வரக்கூடிய வருமானத்துல ஒரு பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இது ரொம்ப பெருமையான அற்புதமான ஒரு விஷயம். கல்விக்கு நீங்கள் தரக்கூடிய முக்கியத்துவத்தை அது எல்லோரையும் உணரச் செய்யக்கூடிய வகையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பெருமையான ஒரு செயல். உங்களை எல்லாம் நான் அதற்காக மீண்டும் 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 பாராட்டுகிறேன். என் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கல்வியுடைய முக்கியத்துவத்தை, அந்த கல்வி இருந்தாதான் நமக்கு இந்த சமூகத்திலே மரியாதை, வாய்ப்புகள் கிடைக்கும், வேலை கிடைக்கும், இந்த சமூகத்துல நம்ம உயரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். காரணம், திராவிட இயக்கம் நமக்கு கல்வியுடைய முக்கியத்துவத்தை சொல்லி தந்திருக்கிறது. திராவிட இயக்கம் நம்ம பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக இடஒதுக்கீட்டை உருவாக்கி அதை சண்டை போட்டு அந்த உரிமையை நமக்காக வாங்கி தந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு மத்தியில ஒன்றியத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமா இதே உரிமைகளை நம்ம கிட்ட இருந்து பறிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால நன்றி. ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன். நன்றி நன்றி, பேசி முடிச்சிடுறேம்மா, பேசி முடிச்சிடுறேன்ப்பா. ம் அதனால நம்முடைய அந்த கல்வி உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துடுறாங்க. பள்ளி புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க. அந்த கல்விக் கொள்கைகளை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில கிராமங்கள்ல, மலை கிராமங்கள்ல முக்கியமா மாணவர்கள் ஒரு பள்ளிக்கூடத்துல அதிகமா இருக்க மாட்டாங்க. ஒரு முறை ஒரே ஒரு மாணவன் தான் ஒரு பள்ளிக்கூடத்துல படித்து கொண்டிருந்தான். அந்த பள்ளிக்கூடத்தை மூடிடலாம் அப்படின்னு அதிகாரிகள் எல்லாம் சொன்ன போது அந்த மாணவன் ஒரு மாணவனுக்காக நாங்கள் பள்ளிக்கூடத்தை நடத்துவோம் என்று சொன்ன மண் தான் இந்த தமிழ்நாடு. ஒரே மாணவனுக்காக ஒரு பள்ளிக்கூடம் நடத்தப்பட்டது, நடத்தப்படுகிறது. ஆனா பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, நிறைய மாணவர்கள் இல்லாத பள்ளிக்கூடங்களை எல்லாம் மூடிட்டு எல்லாரையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து படிக்க வைக்கணும். அப்ப எப்படி பிள்ளைங்க படி பள்ளிக்கூடத்துக்கு போகும்? இங்க இருந்து பத்து கிலோமீட்டர் தாண்டி சின்ன பிள்ளைங்க போய் படிக்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. நம்ம பிள்ளைங்க காலையில இருந்து பசியோட இருக்கக்கூடாதுன்னு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆனா எத்தனை கிலோமீட்டர் ஆனாலும் போய் படிக்கட்டும், வேணும்னா படிக்கட்டும், இல்லைன்னா பரவாயில்லன்னு நினைக்கக்கூடியதுதான் பிஜேபி ஆட்சி. அதே போல நீட் தேர்வுகளை கொண்டு வந்து நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் நம்ம பிள்ளைங்களுக்காக கட்டிய அரசு மருத்துவ கல்லூரியில இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கிட்டாங்க. இப்ப புதிய கல்விக் கொள்கை பிஜேபி ஆட்சியில வந்ததுன்னா அந்த கல்விக் கொள்கையில பிஎஸ்சி படிச்சாலும் நுழைவு தேர்வு, பிஏ படிச்சாலும் நுழைவு தேர்வு, பிகாம் படிச்சாலும் நுழைவு தேர்வு, என்ஜினியரிங் படிச்சாலும் நுழைவு தேர்வு. அதுவும் வேற பாடத்திட்டத்துல வைப்பாங்க தேர்வு. இப்போ நம்ம பிள்ளைங்க கல்லூரியில போய் எப்படி படிக்கும்? ஒரு தலைமுறைக்கே கல்வி என்பது இல்லாத, உயர்கல்வி என்பது இல்லாத ஒரு சூழலை அது உருவாக்கும். இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக பட்டதாரிகள் இருக்கக்கூடிய மாநிலத்திலே முதன்மையாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்கிறது. முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் பிஜேபி ஐம்பது சதவீத இந்த நாட்டுல உயர்கல்வி படித்தவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு கனவு காணக்கூடிய ஒரு நிலையிலே அதை சாதித்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சாதித்து காட்டியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இதையெல்லாம் மாற்றி நம்ம பிள்ளைங்க படிக்காம நூறு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படியே போய் அடிமைகளாக, எந்த உரிமையும் இல்லாதவர்களாக, தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லாதவர்களாக ஒரு சூழலை அவர்கள் உருவாக்க நினைக்கிறார்கள். இது ஒரே ஒரு உதாரணம் தான். எப்படி நம்மள அவங்க பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னு, நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு நாம் இடம் அளிக்கலாமா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சி, மத கலவரங்களை உருவாக்கி அதிலே ஓட்டு வாங்கிடலாமா அப்படின்னு தொடர்ந்து நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி.
யாருக்குமே பாதுகாப்பு இல்லாம ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி பிஜேபி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எத்தனை மாநிலங்கள்ல பிரச்சனை, எத்தனை மாநிலங்கள்ல கலவரங்கள். யாராவது பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலத்துல நிம்மதியா வாழ்ந்துட முடியுதா? மணிப்பூரை யாராவது இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியுமா? ஆனா பிரதமர் தேர்தல் வந்துருச்சுன்னு மழை வெள்ளத்துக்கு வரல, இப்ப தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு எலெக்ஷன் வந்துருச்சுன்னுட்டு. ஒரு ரூபா எவ்வளவு பாதிப்பு, எத்தனை வீடுகள் அடிச்சுட்டு போச்சு, எத்தனை விவசாயிகள் நிலம் பாதிக்கப்பட்டது, எத்தனை ஆடு மாடுகளை இழந்தோம், எத்தனை பேருடைய வீடுகள் இடிந்து கீழே விழுந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இது வரைக்கும் ஒரு ரூபா கொடுத்திருக்காங்களா? பிஜேபி ஒன்றிய அரசாங்கம் நிதி அமைச்சர் இங்க வந்தாங்க, வந்துட்டு பார்த்துட்டு போனாங்களே தவிர நமக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. இன்று வரை கொடுக்கப்பட்ட ஆறாயிரமாக இருக்கட்டும், இடிந்த வீடுகளுக்கு தரப்பட்ட வீடு கட்டுவதற்கு தரப்பட்ட நாலு லட்சம் ரூபாயாக இருக்கட்டும், ஆடு மாடு இறந்திருந்தால் அதற்கு தரப்பட்ட நிவாரணமாக இருக்கட்டும், மீனவர்களுக்கு தரப்பட்ட நிவாரணமாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு தர செய்து தரப்பட்டிருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு தரப்பட்ட உதவிகளாக இருக்கட்டும், அத்தனையும் செய்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இவங்க யாரும் ஒரு ரூபாய் கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியும் கொடுக்கறது இல்ல, நிவாரணத்தையும் கொடுக்கறது இல்ல. இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தேர்தலிலே நாம் சரியான பாடத்தை சொல்லித்தர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நூறு நாள் வேலை, கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை கொடுக்கணும்னு கொண்டு வரப்பட்ட திட்டம். யாருக்கா நூறு நாள் வேலை கிடைக்குதா? இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் வேலை கிடைச்சாலே பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கும் சம்பளம் போட மாட்டாங்க, சம்பளம் ஏறுறதே இல்லை இல்லையா? அந்த திட்டம் மக்களுக்கான திட்டம் என்பதை மறந்து அது காங்கிரஸ் திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம்னு அதை நிறுத்தணும், நிதி ஒதுக்காம நிறுத்திடணும்னு நினைக்கிறாங்க. நான் சொல்கிறேன், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதி தந்திருக்கிறார்கள், வரக்கூடிய தேர்தலிலே நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, அங்க டெல்லியிலும் இந்தியா கூட்டணி ஆட்சி.
உருவாகும். அப்படி உருவாகும் போது நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக வழங்கப்படும். சம்பளம் நானூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் நூறு நாள் வேலைக்கு என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறாக குறைக்கப்படும். இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு விற்குது, ஐநூறாக குறைக்கப்படும். பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும். மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து செய்யப்படும். காங்கிரஸ் ஏழ்மையிலே இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்குவேன் என்று அவர்களும் உறுதி அளித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்யணும்னா நீங்க என்ன பண்ணணும்? என்னைக்கு தேர்தல்? பத்தொன்பதாம் தேதி. வாக்குச்சாவடிக்கு யார் கூப்பிட்டாலும் என்னமா? நன்றி. அப்ப ஓட்டு கேட்க வேணாங்கிறீங்களா? வேண்டாமா? சரி, அப்ப போயிட்டு வரேன். கரெக்டா போய் தேர்தல் அன்னைக்கு உதயசூரியன்ல ஓட்டு போட்டுருங்க, மறக்காம ஓட்டு போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.